ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ரிவ்யூனே சொல்லலாம். இப்போது மயிலை ஸ்கேன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயில் கேட்குறாங்க, டாக்டர் குழந்தை நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா, எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், கொஞ்சம் வெளியே வாமா நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போது கோமதி, சரவணன் எல்லாருமே கேட்குறாங்க, குழந்தை எப்படி இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் ப்ரெக்னென்சி கிட் கொண்டு வந்தீங்களா, அது வந்து போய் அது உண்மை கிடையவே கிடையாது, இவங்க ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயில், கோமதி, சரவணன் சொல்லிட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. சரவணனுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே தலையே சுற்றுற மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே மயிலுமே மாமா டாக்டர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் கிட்ட பேச போகும்போது சரவணன் வந்து எங்கள் மயிலை அவாய்ட் பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க. இப்போது மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டாக்டர், நான் ப்ரெக்னென்சி கிட்டில் செக் பண்ணி பார்க்குறப்போ இந்த ரெட்டை கோடு காட்டினது, அப்போது அது என்ன அர்த்தம், எப்படி அது பொய்யாகும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒவ்வொரு ப்ரெக்னென்சி கிட்ட அப்படிதாம்மா, ஹாஸ்பிட்டல் வந்து செக் பண்ணி பார்த்தா மட்டுமே நம்ம எதுவுமே உறுதி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போது கோமதி நம்ம மயில் வெளியே வந்துடுறாங்க. ராஜியும் நம்ம கதிரும் இங்கே சரவணன் கிட்ட கேட்குறாங்க, அண்ணே என்னண்ணே குழந்தை எப்படி இருக்குது, குழந்தை நீங்கள் பார்த்தீங்களா, குழந்தை நல்லா இருக்கா, ஆரோக்கியமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சரவணன் வாயவே திறக்கறதில்ல, அப்படியே மனசு உடஞ்சி போய் நிற்கிறாங்க. முகமெல்லாம் வாடி போயிருக்கு. இப்போ கோமதியும் நம்ம மயிலும் பின்னாடியே வரவும் உடனே ராஜி, அத்தை என்னத்த டாக்டர் என்ன சொன்னாங்க, மாமா வேற ஒரு மாதிரி இருக்காங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் கோமதி சொல்கிறாங்க, மயிலு கர்ப்பமாகவே இல்லையாண்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே கதிரும் நம்ம ராஜியுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னத்த என்ன சொல்கிறீங்க, மயில் அக்கா கர்ப்பமாக இருக்கிறதா தானே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கிட்டுமே காட்டினாங்களே, அதில் ரெட்டை கோடு காட்டியிருந்ததே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கிட்டில் காட்டினது பொய்யாண்டி, அது பொய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. எங்கள் மயில் வேற பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. சரவணன் கிட்ட பேச போகிறாங்க. மாமா அது வந்து அப்படின்னு சொல்லி பேச வரவும் உடனே சரவணன் இருந்துட்டு, அம்மா நம்ம வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. சரவணன் பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. உடனே ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே மயிலும் வந்து, மாமா நான் சொல்கிறத கேளுங்க மாமா, எப்படின்னே தெரியல, குழந்தை பிறக்குன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆசாசியாகவும் இருந்தேன். நம்ம குழந்தைய முத முதல்ல ஸ்கேனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ ஆர்வமாக இருந்தேன். கடைசியில் நான் கர்ப்பமாகவே இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க, அது எப்படின்னே எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணனை ஹக் பண்ணிக்கிட்டே பேசுகிறாங்க. சரவணனுக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. ஒழுங்கு மரியாதையை கையெடு, உனக்கு என்ன பொய் சொல்கிறது புதுசா, உனக்கும் உன் குடும்பத்துக்கும் ஆரம்பத்துலேருந்தே என்ன பொய் சொல்லி தானே ஏமாற்றிக்கிட்டு இருந்துருங்க, பொய் சொன்னது கூட பெரிய விஷயம் இல்லை, ஆனால் எந்த மாதிரி விஷயத்தில் பொய் சொல்லிக்கிங்க பார்த்தீங்களா, குழந்தை விஷயத்தில் என்னை ஏமாத்திட்டுல மயிலு, இதுக்கப்புறம் நீ என் முகத்திலேயே முழியக்கூடாது, சி உன்னெல்லாம் பார்க்கவே அருவெருப்பாக இருக்குடி, குழந்தைய காட்டி என்னை மயக்கிட்டு இல்லை, குழந்தைய காட்டி இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சே வந்துட்டேன், ஆனால் இந்த விஷயத்தில் ரொம்ப நாளைக்கு பொய் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நீயும் உங்கள் அம்மாவும் யோசிக்கவே இல்லைல்ல, என்னைக்கா இருந்தாலும் இது வெட்ட வெளிச்சம் ஆகும்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு விஷயத்தில் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கே, சி உன்னெல்லாம் நினைக்கவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. உன்னை என் பொண்டாட்டின்னு சொல்லிக்கிறதுக்கும் எனக்கு வெக்கமாக இருக்குது. இதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசவும் கூடாது, என்னை பார்க்கவும் கூடாது. உன் முகத்தில் முழிக்கிறதுக்கே எனக்கு அருவெருப்பாக இருக்குது. இப்போ எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது, உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு உன் அம்மா வீட்டில் விடணும்னு சொல்லிட்டு. நான் என்னவோ ஏதோ ஒரு இதில் இருக்கேன், தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசி என்கிட்ட வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் பயங்கர கோவமாக பெட்ஷீட் தலையணை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. இப்போது மயில் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாக்கியம் வந்து கால் பண்ணுறாங்க. ஏ மயில், என்னடி அங்கே வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, மாப்பிள்ளை ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மயில் இருந்துட்டு, அம்மா அப்படி மாமா என் கூட பேசவே பேசலை, எதுவும் பிரச்சனைலாம் எதுவும் நடக்கலை, ஆனால் என் முகத்துலேயே முழிக்காத, என்னை பொய் சொல்லி ஏமாத்திட்டில்ல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்பவே கோவமாக பேசினாங்க. இன்றைக்கி இங்கே ரூமில் கூட தூங்கலை, மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டாங்க, என் மேலே பயங்கர கோவமாக இருக்காங்க. அம்மா நான் பொய் சொல்லியிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்கம்மா, நான் உண்மையாக தானே சொன்னேன், அந்த கிட்டில் காட்டின விஷயத்த மட்டும்தான் நான் மாமா கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாக்கியம் இருந்துட்டு, ஏய் அந்த கிட்டு அதை பற்றியெல்லாம் எனக்கு என்னடி தெரியும், நீ தான் சொன்ன கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயில் சொல்கிறாங்க, ஐயோ அம்மா ரெட்டை கோடு காட்டினா அது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத தான் அர்த்தமே, ஆனால் அது எந்த இடத்துல தப்பு நடந்துச்சு எதனாலன்னு எனக்கு சத்தியமாக புரியலம்மா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, இது பெரிய பிரச்சனையாகி மாமா என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோன்னு எனக்கு ரொம்பவே பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குதுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாருடி, அவங்க எல்லாருமே அடித்து துரத்துனாலுமே நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது, அப்படி வந்துட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையும் போச்சு, சுடர் வாழ்க்கையும் போச்சு, எங்கே இப்படி நடந்துருமோன்னு தான் நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். உன் வயிற்றுல அந்த கடவுள் குழந்தைய கொடுத்து அந்த குழந்தை மூலமாக உன்னையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்குதுன்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் அந்த கடவுள் நம்மளை இப்படி காலவாரி விடும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடி மயிலு. இங்கே பாரு மயிலு, எக்காரணத்து கொண்டோ திரும்பி என் வீட்டுக்கு மட்டும் வந்துட போகிற, கண்டிப்பாக நீ வந்த அப்படின்னா என் வீட்டு கதவு சாத்தி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியம் வந்து ரொம்பவே சுயநலமாக பேசுகிறாங்க. மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏம்மா இந்த மாதிரி நேரத்தில் கூட எனக்கு ஆறுதலாக பேசணும்னு சொல்லிட்டு உனக்கு தோணவே இல்லைல்ல, எங்கே நாங்கள் வந்துடுவோம்னு சொல்லிட்டு அவ்வளோ பேச்சு பேசுகிற. பெத்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்ததோடு அவங்க கடமை முடிஞ்சிடுறது கிடையாது. ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு கஷ்டம்னா அரவணைக்கிறதும் அந்த பொறுப்புமே அப்பா அம்மாவுக்கு இருக்குது. ஆனால் நீ மட்டும் ஏம்மா இப்படி வித்தியாசமாக இருக்க, என்னை ஏன் நாலாபுறமும் போட்டு வதக்கி எடுத்துக்கிறீங்க, 1008 பொய்யை சொல்லி எனக்கு கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்ட, இப்போது நான் இந்த வீட்டில் எம்பிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, இப்போது ஒரு பொய் மாமாவுக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால தானே என்னை நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டாங்க. அதுக்கப்புறம் குழந்த மூலமாக நான் ஒன்று சேர போகிறேன்னு நினச்சேன், ஆனால் அந்த குழந்தையுமே இப்போ பொய் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன தான் பண்ணுவேன், கட்டின வீடும் சரியில்லை, பிறந்த வீடும் சரியில்லை, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு மயில் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பாக்கியம் இருந்துட்டு, இங்கே பாரு மயில், நீ கவலைப்படாத, கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் நடக்காது, எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஆனால் நீங்கள் மட்டும் வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தை அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கவும் மயிலுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. இங்கே பாருமா, நான் அப்படி இந்த வீட்டை விட்டு என்ன எல்லாரும் போ அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே எங்கேயாவது போய் நான் செத்து போவேனே தவிர ஆனால் உன் வீட்டு வாசலை மட்டும் காலடி எடுத்து வைக்கவே மாட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் சொல்லுவோம். பாக்கியம் இருந்துட்டு ஏன் என்னடி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே மயில் சொல்கிறாங்க, நான் எப்படியோ போகிறேன் எப்படியோ பேசுகிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இங்கே மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் தனக்கு தானே பேசிக்கிறாங்க, எதுக்கு தான் நம்ம வாழ்க்கை இப்படி இருக்குன்னு தெரியலையே, அப்பா அம்மாவும் நமக்கு ஆறுதலாக இல்லை, கட்டின வீட்டுக்குமே பொய்யை சொல்லி அத்தனை பொய் சொல்லி நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, இங்கேயும் நம்ம நிரந்தரமாக இருக்க முடியாதோன்னு தோணுது. கடவுளே ஏன் என் வாழ்க்கையை இப்படி போட்டு புரட்டி எடுக்கிற அப்படின்ற மாதிரி மயில் வந்து மனசுக்குள்ளே அப்படியே புழுகிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் பெருசாக வெடிக்குமா இல்லை அப்படியே அமங்கிடுமா, மாமா நம்ம கூட நார்மலாக பேசுவாங்களா பேச மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஆயிரம் குழப்பத்தோடு இருக்காங்க. நைட் ஃபுல்லாக நம்ம மயிலுக்கு தூக்கமே வரல. இங்கே மறுநாள் காலையில் நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன கோமதி இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நம்ம வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அம்புட்டு சந்தோஷமாக இருந்தோம், அந்த கடவுள் ஏன் நம்ம குடும்பத்தை மட்டும் இப்படி சோதிச்சு பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க என்ன பண்ணுறது, எல்லாம் நேரம், சரி நம்ம சாப்பிடுவோம் வாங்க, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைக்கிறாங்க. இப்போது எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வராங்க. வேலைக்கு காலேஜுக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியாகி வந்து உட்காராங்க. இங்கே மயிலுமே வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. இப்போது சரவணனுமே சாப்பிட்றாங்க. மயிலும் நம்ம கோமதியும் பரிமாறுறாங்க. மயில் வந்து சரவணனுக்கு பரிமாறுறப்போ இங்கே சரவணன் வந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, டேய் சரவணா ஏன்டா சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இப்போ எந்திரிச்சு போகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஒன்றும் இல்லைம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்டா எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா எனக்கு வேண்டாம்மா பசிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்ட பசிக்கலன்னு இப்போ சொல்கிற, இங்கே பாருடா குழந்தை நினச்சி நீ கவலைப்படாத, இது இல்லைன்னா இன்னொன்று கடவுள் நமக்கு இன்னொரு குழந்தை பாக்கியத்தையுமே கொடுப்பாங்க, இந்த வீட்டுக்கு குட்டி குழந்தைங்கெல்லாம் வரதான் போகுது, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும் அவ்வளோதான், எதுக்காக இம்புட்டு கோவமாக போகிற, வயிற்றை எதுக்காக நீ காய போடுற, வந்து சாப்பிடு வாப்பா அப்படிங்கிற மாதிரி கோமதி வந்து கூப்பிடுறாங்க. இங்கே நம்ம மயிலுமே இங்கே பாருங்க மாமா, வாங்க மாமா, ஏதோ நடக்கக்கூடாது நடந்து போச்சு, வந்து உட்காந்து சாப்பிடுங்க வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூப்பிடவும் இங்கே சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் ஒழுங்கு மரியாதையாக கையை எடுடி அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படியே உதறி விடுறாங்க. இங்கே மயில் பயந்தே போயிடுறாங்க. ஏன் மாமா எதுக்காக என்கிட்ட இம்புட்டு கோவப்படுறீங்க, நான் உண்மையாகவே பொய் சொல்லலை மாமா, நான் உண்மையை தான் சொன்னேன், ஆனால் அது எப்படி பொய்யாச்சுன்னு எனக்கு தெரியல மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் இன்னொரு வார்த்தை பேசினேன் அம்புட்டு தான், என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது, சும்மா என்கிட்ட நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு மயிலை பயங்கரமாக இங்கே நம்ம சரவணன் திட்டிக்கிட்டு இருக்கவும் பாண்டியனும் கோமதியும் சொல்கிறாங்க, டேய் சரவணா அந்த குழந்தை இல்லாமல் போனதுக்கு மயில் என்னப்பா பண்ணுவா, அவளை எதுக்காக தேவையில்லாமல் கோபிச்சுக்கிற, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சொல்லவும் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு எல்லாத்துக்கும் காரணமே இவ தானே, இவ நம்மக்கிட்ட உண்மையை சொல்லலை பொய் சொல்லியிருக்கா, அவள் கர்ப்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே கோமதி கேட்குறாங்க, என்ன சரவணா பொய் சொல்லணும்னு அவளுக்கு என்ன அவசியம் இருக்குது, அப்படியே பொய் சொன்னால் இந்த விஷயத்தில் மாட்டிக்கும்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியாதா என்ன, எதுக்காக அவள் பொய் சொல்லணும், பொய் சொல்லணும்னு என்ன காரணம், எதுக்காக அவள் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி கேட்குறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு அவளுக்கு நிறைய காரணம் இருக்குமா, அவள் என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும், இதே வீட்டில் இருக்கணுன்றதுக்காக தான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே கோமதி இருந்துட்டு என்னடா சரவணா அவள் உன் கூட தான் இருக்க போறா, அவள் உன் பொண்டாட்டிடா, அப்போது வேற எங்கே போய் இருப்பா, அதுக்காகலாம் அவள் எதுக்காக குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லணும், என்னடா புரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் சரவணன் இருந்துட்டு அம்மா அதெல்லாம் உனக்கு புரியாதுமா, அது எனக்கு மட்டும் தான் தெரியும், இந்த மயில் இனிமேல் என் முகத்திலேயே முழியக்கூடாது, எனக்கு சாப்பாடு பரிமாறக்கூடாது, என் ட்ரெஸ் அவள் துவைக்கக்கூடாது, எனக்காக அவள் எதுவுமே பண்ணக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கோமதிக்கு மற்றவங்க யாருக்குமே ஒன்றுமே புரியல. மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு இங்கே பாருமா மயில், அவன் ஏதோ குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதுமே அப்பத்துலேருந்து அவன் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கான், கோவத்தில் என்னென்னமோ பேசிட்டு போகிறான், அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காதம்மா, நீ வந்து சாப்பிடு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். மயில் இருந்துட்டு இல்லை அத்தை எனக்கு வேண்டாம், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு மயில் ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கே கோமதிக்கு எல்லாருக்குமே ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இங்கே பாண்டியன் இருந்துட்டு கோமதி சரவணன் கிட்ட நான் பேசுகிறேன், நீங்கள் மயிலை சாப்பிட வை சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியனும் நம்ம பழனியும் கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே கோமதிக்கு ஒன்றுமே புரியல, இந்த கடவுள் ஏன் தான் இந்த குடும்பத்தை இப்படி சோதிச்சு பார்க்குறாருன்னு தெரியலையே, குழந்தை விஷயமா இப்போது சரவணனும் மயிலும் பிரிஞ்சே இருக்காங்க, சரவணனுக்கு மயில் மேலே கோவம், மயில் என்ன பண்ணுவா பாவம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே சரவணன் வந்து அவங்க பாட்டுக்கு மனசுக்குள்ளே என்னென்னமோ ஓடிக்கிட்டு இருக்கு. கடையில் உள்ள எல்லா வேலையுமே அவ்வளோ சுறுசுறுப்பாக அந்த கோவத்தில் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் வந்து டே சரவணா ஏன்டா இம்புட்டு கோவமாக இருக்க, அந்த மயில் புள்ள என்ன பண்ணும் பாவம், அவ குழந்தைன்றது அந்த கடவுளோட செயல், கடவுள் வந்து யாருக்கு குழந்தை கொடுக்கணும் குழந்தை பாக்கியம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பாருடா, கடவுள் பண்ணுற செயலுக்கு நீ எதுக்காகடா மயிலை கோவச்சிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அது வந்துப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. ஏன்னா மயில் விஷயத்த வந்து சொன்னால் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக அப்பா ரொம்பவே ஃபீல் பண்ணுவார், அவராக பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, நம்ம பையனோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுவார், இந்த விஷயத்த நம்ம இப்போதைக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பழனியுமே சரவணன் கிட்ட டே சரவணா நீ பண்ணுறது ரொம்ப தப்புடா, நீ எவ்வளோ ஆர்வமாக குழந்தை பிறக்க போகுது, குழந்தைய ஸ்கேனில் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீயும் அவ்வளோ ஆர்வமாக போயிருக்குவ, அதே ஆர்வமும் ஆசையும் எல்லாமே மயில் பிள்ளைக்கும் இருந்திருக்கும்ல, அந்த பிள்ளைக்குமே மிகப்பெரிய ஏமாற்றம் தானே இது. சொல்லப்போனால் மயில் உன் மேலே கோவப்பட்டா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பழனி வந்து சரவணன் கிட்ட அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது பாண்டியன் இருந்துட்டு எனக்கு குடோன் வரைக்கும் போயிட்டு வர வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன், கடையை ஒழுங்காக பார்த்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பழனி அப்படியே அட்வைஸ் மேலே அட்வைஸ் அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. மயில் பாவம் மயில் பாவம்னு சொல்லிட்டு. இங்கே சரவணன் இருந்துட்டு அடக்கி வைக்க முடியாங்க. இங்கே நம்ம பழனிக்கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. என் மாமா மயிலை பற்றி உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இப்படி பேசவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா மாப்பிள்ள உள்ளுக்குள்ளேயே போட்டு மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறது கிடையாது, உன் மனசில் இருக்கிற பாரமும் இறங்க போகிறது கிடையாது. இந்த மாமன் கிட்ட சொல்கிறா, என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன், அப்படி முடியல அப்படின்னா பார்த்துக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் சரவணன் இருந்துட்டு இல்லை மாமா அந்த கஷ்டம் என்னோடவே இருக்கட்டும், யாருக்கும் தெரிஞ்சு யாரும் கஷ்டப்பட தேவையில்ல, நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் சரவணா, அப்போது இந்த மாமாவை நீ உன்னுடைய வீட்டாளாக நீ நினைக்கல அப்படி தானே, அதனால தான் என்கிட்ட விஷயத்த சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதை இதை சொல்லி போட்டு வாங்கிடுறாங்க ஒரு வழியாக. இப்போது மயில் வந்து படிக்கவே இல்லை, படிச்சேன்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தவே ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா மாமா, சரியான ஃப்ராடு. அவ மட்டும் இல்லை அவங்க குடும்பமே ஃப்ராடு. அவ வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு பெரிய கம்பெனி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னை, அதாவது நான் தான் கூட்டிகிட்டு போய் அவளை ட்ராப் பண்ணுவேன், பெரிய கம்பெனியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நான் ட்ராப் பண்ணதும் அவள் ஹோட்டலுக்கு போயிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. ஈவினிங் டைமில் நான் பிக்கப் பண்ண வரேன்னு சொன்னாலுமே வேணாம் வேணான்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் நான் அவளுக்கு சொல்லாமே வந்து நிற்பேன். ஆனால் அவள் வந்து வேறு ஏதோ வழியில இருந்தால் அவள் வருவாளே, ஆஃபீஸிலேருந்து ஒரு நாளுமே வந்ததை நான் பார்த்ததே கிடையாது. அப்போ கூட எனக்கு டவுட்டே வரல. ஆனால் அவள் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தேன். அதனால தான் அவள் மேலே எனக்கு சந்தேகமே வரல. ஆனால் ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். அந்த ஹோட்டலில் தான் மயில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. அவளை பார்த்ததுமே என் மூச்சே நின்று போச்சு தெரியுமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்குவோம். இங்கே நம்ம பழனிக்கும் அப்படியே பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. மயில் பின்னாடி இவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கா அப்படின்ற மாதிரி. எதுக்காகப்பா அவள் பொய் சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன வேற என்ன, என் தலையில் அவளை கட்டி வைக்கிறதுக்காக தான் பொய் சொல்லியிருக்காங்க குடும்பமாக சேர்ந்து. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை மாமா. அந்த பொய்யை மறைக்கிறதுக்காக அடுக்கடுக்கு அடுக்கடுக்காக பொய் சொல்லிக்கிட்டே போயிருக்கா. எனக்கு மனசு ரொம்பவே விட்டு போச்சு மாமா. அதனால தான் அவளை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறம் அவள் வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டேன். அம்மா கிட்டலாம் வேற ஒரு காரணத்தை சொல்லி சமாளிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே வந்தது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொன்னால் யாருமே எதுவும் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படி தான் இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருக்கா. என் கூடயும் சந்தோஷமாக இருந்திருக்கிற மாதிரி நடிச்சிருக்கா மாமா. அவள் சரியான ஃப்ராடு. சரி அவள் உண்மையாகவே ப்ரெக்னென்ட் ஆகிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என் கோவத்தெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அவள் மேலே பாசத்தை காட்ட ஆரம்பித்தேன். ஆனால் ஸ்கேனில் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன், ஸ்கேனில் நம்மளோட குழந்தைய பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே டாக்டர் சொன்னதை கேட்டு எனக்கு சத்தியமாக என் மூச்சு நின்று போச்சு மாமா. நான் செத்த போன மாதிரி தான் நடந்து வந்தேன் தெரியுமா? அவ்வளோ ஒரு துக்கமாயிடுச்சு. நான் சத்தியமாக அதை எதிர்பார்க்கவே இல்லை மாமா. குழந்தை இப்படியெல்லாம் இருக்கும் அப்படியெல்லாம் இருக்கும், பிறந்துச்சுன்னா இப்படியெல்லாம் அந்த குழந்தைக்கு நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கனவு மாமா மனசுக்குள்ளே. அம்புட்டு கனவும் அப்படியே சரிஞ்சு போச்சு மாமா. அவளால் கொஞ்சமாவது அவள் யோசிச்சு பார்த்தாளா? எந்த விஷயத்தில் பொய் சொல்லணும்னு கூட அவளுக்கு ஒரு விவஸ்தையே இல்லை பார்த்தீங்களா மாமா. குழந்தைய காட்டி என்னை தன்வசப்படுத்தி இப்போது என்னை ஏமாத்திட்டா மாமா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த விஷயத்தெல்லாம் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் எல்லாரும் ரொம்ப மனசு கஷ்டப்படுவாங்கன்றதுக்காக தான் இந்த விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு புழுகிக்கிட்டு இருக்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே இங்கே நம்ம சரவணன் வந்து பழனிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே பழனி இருந்துட்டு, அடி அத்தி எம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க அப்பா, இம்புட்டு பெரிய பொய்யை சொல்லிட்டு தான் மயில் இத்தனை நாளாக நம்ம வீட்டுக்குள்ளே இருந்திருக்காளா, நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையுமே முட்டாளாக்கியிருக்காங்க குடும்பமாக சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனியுமே நினைக்கிறாங்க. சரிப்பா, இப்போது கல்யாணமும் நடந்துருச்சு, இதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்து என்ன பிரயோஜனம், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வழியை தானப்பா பார்க்கணுன்ற மாதிரி இங்கே நம்ம பழனி சொல்லவும் இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, மாமா அதுக்கு மட்டும் இடமே கிடையவே கிடையாது, சத்தியமாக அவ கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற நினப்பு 1% கூட எனக்கு இல்லவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. சரிடா மாப்பிள்ள, சரி மனசை தேத்திக்கோடா, வேற என்ன பண்ண முடியும், கடவுள் போட்ட முடிச்சு இது அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம பழனியுமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மயில் அளந்தது அளந்ததே ஒரு வா கூட சாப்பிடவே சாப்பிடல. இங்கே மீனாவும் ராஜியும் மயில்கிட்ட போய் பேசுகிறாங்க. அக்கா வாக்கா சாப்பிடுவ, இப்படி சாப்பிடாமவே இருந்தா நடக்கிறது எதுவுமே நடக்கலைன்னு சொல்லிட்டு மாற்றிட முடியுமா என்ன? எது நடக்குமோ எது நடக்கணும்னு இருக்கோ அதுதான்க்கா நடக்கும், நீங்கள் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக அந்த கடவுள் உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செய்கிறாங்க. இருந்தாலுமே மயிலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தானே தெரியும், மாமா இம்புட்டு நாளாக கோவமாக இருந்து இப்போது நம்ம கூட பேசுகிறாங்க அப்படின்னா அது ஒரே காரணம் குழந்தை வயிற்றுல வளருதுன்றதுக்காக தான். இப்போது கண்டிப்பாக லைஃப் லாங் நம்ம கூட சரவணன் மாமா பேசவே மாட்டாங்கன்ற அளவுக்கு அவங்க யோசிச்சு தான் வச்சுருக்காங்க. அதுதான் உண்மை. கண்டிப்பாக சரவணன் வந்து மயிலை வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்கன்றது தான் 100க்கு 100 உண்மை. இது நம்ம மயிலுக்குமே தெரியும். அதனால தான் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இனிமேல் நம்ம வாழ்க்கை மாறவே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. மீனா இருந்துட்டு, அக்கா உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதை நினச்சி நினச்சி நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம மயில் வந்து அழுகுதான் செய்கிறாங்களே தவிர எந்த விஷயமும் சொல்லவும் முடியாது. சொன்னாலும் ஏதாவது பிரச்சனை நடக்கும்ன்றதுனால சொல்லவே மாட்டேங்கிறாங்க. சரிக்கா நீங்கள் சொல்லலைனாலுமே இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்க வாங்க, இல்லைன்னா நாங்கள் இங்கே போட்டுட்டு வந்து ஊட்டவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மயில் இருந்துட்டு, எங்கள் மீனா கிட்ட, மீனா நீங்கள் என் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறத நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு பசிக்கவே பசிக்கலை, உண்மையாகவே எனக்கு வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கோமதி வராங்க. என் மயில் என்னடி என்னடி உன் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, இங்கே பார் நீ ஒழுங்காக சாப்பிட்ற, இந்த அத்தை சொல்லிட்டல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து சாப்பாடு போட்டு கொண்டு வந்து நம்ம மயிலுக்கு ஊட்டி விடுறாங்க. மயிலுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி இருக்குது. இந்த வீட்டை விட்டு நம்ம கண்டிப்பாக கொஞ்ச நாளில் போயிடவே தான் போகிறோம், கண்டிப்பாக மாமா நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இந்த அத்தை, மீனா, ராஜின்னு எல்லாரையும் நம்ம ரொம்ப மிஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடு நமக்கு இல்லைன்னு ஆகிட போகுது, நம்ம நடுத்தெருவில் தான் நிற்க போகிறோம், அம்மா அப்பா யாரும் இல்லை, இப்போ புருஷனோட இதுவுமே நமக்கு இல்லை, இனிமே நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஆழ்ந்த யோசனைக்கு போயிடுறாங்க. அழுதுகிட்டே சாப்பிட்றாங்க. உடனே இங்கே கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு மயிலு அழுகாத, இப்போ எதுக்காக அழுகுற, இந்த அத்தை உனக்கு ஊட்டி விடுறேன்ல, நீ சாப்பிடு, உனக்கு நான் அம்மா மாதிரி தான் இப்போ வரைக்குமே இருக்கேன், எதுக்காக நீ இப்போ அழுதுகிட்டே இருக்க, நாங்கள் எல்லாருமே உனக்கு இம்புட்டு ஆறுதல் சொல்கிறோம், நீ ஏன் உன் மனசை திடப்படுத்திக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மயில் இருந்துட்டு, இல்லை அத்தை, என் அம்மா கூட இந்த அளவுக்கு என் மேலே பாசம் காட்ட மாட்டாங்க, நீங்கள் இம்புட்டு பாசம் காட்டுறீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையினால நம்ம எல்லாருமே பிரிஞ்சு போயிடுவோமோன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடி நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நீ சாப்பிடு, வயிறார சாப்பிடு அப்படின்னு சொல்லி ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து வீட்டுக்கு வந்ததுமே இங்கே மயில் முகத்தில் தான் முழிக்க வேண்டியதாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் அவளே இருக்கா, சி அவளை பார்க்கவே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் வந்து இங்கே சரவணனை பார்த்ததுமே, வாங்க மாமா, மாமா ஏதாவது காஃபி தண்ணி கொடுக்குவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பார் நீ ஒரு மண்ணும் பண்ண தேவையில்ல, ஒரு ஆணியும் பிடுங்காத, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து பேசி வாங்கி கட்டிக்காதுன்னு தானே சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னால் அடக்கி வைக்க முடியாமல் நான் எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லி உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ மாமா அப்படி மட்டும் பண்ணிடாதீங்க மாமா, இந்த வீட்டை விட்டால் எனக்கு வேறு நாதியே கிடையாது, நீங்கள் தான் மாமா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பழனி வந்து கோமதி கிட்ட நடந்த விஷயத்த, அதாவது நம்ம சரவணன் வந்து எல்லாத்தையுமே சொன்னாங்க இல்லையா, இந்த விஷயத்த எல்லாத்தையுமே எங்கள் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இப்போது நம்ம சரவணன் கிட்ட பேசுகிறாங்க கோமதி, மயில் இப்படியெல்லாம் பொய் சொன்னாலாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம சரவணன் இருந்துட்டு, ஓ மாமா தான் சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணனுமே சொல்லவும், சரிப்பா என்னமோ நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு பொய் சொல்லாமல் சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்லுவோம். இங்கே பாருமா அது மட்டும் நடக்கவே நடக்காது, எனக்கு மயில் வேண்டவே வேண்டாமா, நான் தனியாகவே லைஃப் லாங் இருந்துக்கிறேன், எனக்கு அவளை பார்க்கவே பிடிக்கவே இல்லைம்மா, பொய் சொல்லியிருக்காம்மா, எம்புட்டு பெரிய பொய்யை சொல்லி நம்ம எல்லாருமே முட்டாளாக்கியிருக்கா. இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சால் அவர் எம்புட்டு ஃபீல் பண்ணுவார். எனக்கு என்னமோ அவள் இந்த வீட்டில் இருக்கிறதே சுத்தமாக பிடிக்கலம்மா, அவளை இப்போவே நான் அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் அப்படி பண்ணி தொலைச்சிடாதடா, அவள் பொம்பளை புள்ளடா, பொம்பளை புள்ளையோட பாவம் சும்மா விடாது, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சரவணா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைம்மா கண்டிப்பாக எனக்கு அவளை பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு எரிச்சலாக வருது, அவள் எந்த விஷயத்தில் பொய் சொல்லியிருந்தாலுமே சரி அப்படிங்கிற மாதிரி அதை ஏற்றுக்கிட்டு போகலாம். ஆனால் குழந்தை விஷயத்தில் என்னை ஏமாற்றிட்டாமா, குழந்தை விஷயத்தில் யாராவது ஏமாற்றுவாங்களா? கட்டின புருஷனவே ஏமாத்திருக்கா, இவ கண்டிப்பாக எனக்கானவ இல்லை, எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலை வந்து இங்கே பார் மயில், உடனே உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எதுக்கு மாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு என்கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காத, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைனா எடுத்து வை தான், இல்லைனா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே மயில் வந்து அழுதுகிட்டே நிற்கவும் இங்கே சரவணன் இருந்துட்டு மயிலோட ட்ரெஸ் எல்லாத்தையுமே எடுத்து பேக் பண்ணி இங்கே மயில் கையை பிடிச்சிட்டு போயிட்டு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் உட்கார வைக்கிறாங்க. மாமா எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே நம்ம கோமதி எல்லாருமே ஓடி வராங்க. இங்கே பாரு சரவணா, எதுக்காகடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வேண்டாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அம்மா நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, இது என் வாழ்க்கை விஷயம், என் வாழ்க்கை விஷயத்தில் நான் தான் முடிவு எடுப்பேன், எனக்கு பிடிக்காத ஒன்று இங்கே இருக்கக்கூடாது, எனக்கு சம்மந்தப்பட்டது இங்கே எல்லாமே பிடிச்சி தான் இருக்கணும், எனக்கு வேண்டாம்மா இவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம மயில் பயங்கரமாக அழுகுறாங்க. சரவணனோட காலில் விழுந்து, மாமா ப்ளீஸ் மாமா, இதுக்கப்புறம் நான் எதுவுமே பொய் சொல்ல மாட்டேன், ஆனால் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தில் உண்மையை மட்டும்தான் சொன்னேன், நான் சத்தியமாக பொய் சொல்லலை மாமா, அதில் அந்த விஷயத்தில் நான் நடிக்கல மாமான்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம சரவணன் வந்து புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்கிறதில்ல. இப்போது நம்ம சரவணன் வந்து மயிலை வந்து வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவங்க அம்மாங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. எங்கள் பாக்கியம் வந்து மயிலை பார்த்ததுமே தெரிஞ்சுக்கிறாங்க, பிரச்சனையில தான் வந்திருக்கா இவ, தெரியும் இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு, ஐயோ இவ வந்தானா சுடரோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இப்போது இங்கே சரவணன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டிலே இருக்கட்டும், இதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு அனுப்பினீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப பார்க்குறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இது, இவளை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டீங்க அப்படின்னா அவளோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறது, அவள் வாழா வெட்டியாக கடைசி வரைக்கும் இங்கே இருக்கணுமா, அப்படியெல்லாம் முடியாது மாப்பிள்ளை, இங்கே பாருங்கள் இவளை உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் மயில் வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் கஷ்டமாகவும் இருக்குது மாமா, பேசாமல் நான் செத்து போயிடுவேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து கேட்கவும், நீ எக்கேடனா கெட்டுப்போ, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே மயில் பயங்கரமாக அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அதாவது வீட்டுக்கு வாசல்லையே இருக்காங்க, வெளியிலேவே. இங்கே பாக்கியம் இருந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரிடி வா, அக்கம் பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே தலைமலை கையை வச்சுக்கிட்டு உட்காந்துடுறாங்க பாக்கியம். என்ன பண்ணுறது, எல்லாம் நான் போன ஜென்மத்தில் பண்ண பாவம் மாட்டேங்குது, இப்படியெல்லாம் நடக்குது. ஏ மயில், உனக்கு எத்தனை டைம் நான் சொன்னேன், நீ ஏதாவது சண்டைனா கூட இங்கே வராதடி, அடிச்சு அடித்தாலும் நீ அங்கேயே இருடின்னு தான் சொன்னேன். இப்போது இந்த வீட்டுக்கு வந்து தொலைஞ்சிட்ட, இனிமேல் நான் என்னடி பண்ணுவேன், சுடரோட வாழ்க்கையை நான் எப்படி காப்பாற்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம மயில் இருந்துட்டு, அம்மா நான் இங்கே இருக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிக்கிட்டு எங்கேயோ போகிறதுக்கு போகிறாங்க. ஆனால் உடனே அவங்க அப்பா வந்து, இங்கே பாருமா மயிலு, நீயும் எனக்கு புள்ள தான், இங்கே பாரு, நீங்கள் எங்கேயும் போகக்கூடாது, நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், இந்த அப்பா இருக்கம்மா, இத்தனை நாள் நான் ஊதாரித்தனமாக இருந்ததுனால தான் உங்கள் வாழ்க்கையெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, இனிமேல் நான் வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு உங்களை நான் காப்பாற்றுறேம்மா, நீ இதே வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்கள் மயில் வந்து யோசிக்கிறாங்க, இல்லைப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருப்பா, இந்த அப்பா உன்னை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயிலை கையை பிடிச்சி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.